வணக்கம், welcome to unlearnedfacts, அதாவது அறியாத உண்மைகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, நாடாளுமன்றம் பிறந்த கதையும் மற்றும் உலக நாடுகள் நாடாளுமன்றத்தை எப்படி அழைக்கிறார்கள், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் விலாவாரியாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடாளுமன்றம் பிறந்த கதை. ஐக்கிய நாடுகள் சபை ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 30ஆம் தேதி உலக நாடாளுமன்ற தினத்தை கடைபிடிக்க அறிவுறுத்துகிறது. ஐக்கிய நாடுகள் சபை ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 30ஆம் தேதி உலக நாடாளுமன்ற தினத்தை கடைபிடிக்க அறிவுறுத்துகிறது. நமது parliament ஐ பற்றி நமக்கு தெரியும். நாடாளுமன்றம் என்று தமிழில் சொல்கிறோம். ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு வந்த பின்னர் தான் மக்களாட்சி என்ற சொல் தெரிய தொடங்கியது. தற்போதைய நமது parliament கிழக்கிந்திய கம்பெனியின் காலத்தில் Council of Governor General of India என்றும், அதன் பின்னர் ஆங்கிலேயர் மகாராணியர் ஆண்டபோது இம்பீரியல் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் என்றும், இண்டிபெண்டன்ஸ்க்கு பின்பு இந்திய அரசியல் நிர்ணய சபை என்றும் அழைக்கப்பட்டிருந்தது. குடியரசாக அறிவிக்கப்பட்ட பின் இந்த மன்றத்தை இந்திய அரசியல் சட்டம் parliament என்றே குறிப்பிடுகிறது. இதையே பாகிஸ்தான் மஜ்லிஸ் கி ஷிரா என்றும், ஜப்பான் டயட் என்றும், இங்கிலாந்து parliament என்றும், அமெரிக்கா காங்கிரஸ் என்றும், சீனா தேசிய மக்களின் காங்கிரஸ் என்றும் குறிப்பிடுகிறது. இந்திய நாடாளுமன்ற கட்டிடம் 1927இல் கட்டப்பட்டது. parliament என்ற சொல் மக்களுக்காக மக்களால் சட்டம் இயற்றப்படும் இடம் என்றும் அறியப்படுகிறது. நமது parliament என்பது குடியரசுத் தலைவர், ராஜ்யசபா மற்றும் லோக்சபா ஆகிய மூன்றும் சேர்ந்தது. இந்திய மக்களால் நேரடியாகவும் மறைமுகமாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலும் ராஜ்யசபாவிலும் அமர்ந்து வாதிட்டு நாடு அமைதி வழியில் முன்னேற்றம் அடையவும் பாதுகாப்பாக இருக்கவும் சட்டங்கள் இயற்றுகின்றன. சட்டங்கள் நமது அரசியலமைப்பு சட்டங்களுக்கு உட்பட்டு உள்ளனவா என்று ஆராய்ந்து அதை செயல்படுத்தும் பொறுப்பு குடியரசுத் தலைவருக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அக்காலத்தில் கோட்டையில் இருந்து அரசர்கள் ஆண்டனர். மக்களின் பிரதிநிதிகள் மக்களாட்சியை நாடாளுமன்றத்தில் இருந்துதான் நடத்துகின்றனர். இந்த parliament எப்படி உருவானது, எப்படி வளர்ந்தது என்று சிறிது ஆராய்ந்து பார்ப்போம். பழங்கால ரோமானிய சக்கரவர்த்தி ரொமுலுஸ் அனுபவம் நிறைந்த மூத்த குடிமக்கள் 100 பேரை உறுப்பினர்களாக நியமித்து ஒரு சென்ட் தொடங்கி சென்டின் அறிவுரைப்படி ஆட்சி செய்தார். ரோம் நகர எல்லைக்குள் ஏதேனும் ஒரு இடத்தில் அந்த சென்ட் கூடுவார்கள். கடவுளிடம் வரம் கிடைத்த பின்பு அதிகாலை முதல் நள்ளிரவு வரை கூட்டம் நடத்தினார்கள். parliament என்று சொல்லிக்கொள்ள எதுவும் இல்லை. கிமு 509 ரோமானிய குடியரசு நிறுவப்பட்ட பின்பு சென்ட்டுக்கு அதிக முக்கியத்துவம் தரப்பட்டது. கிமு 3ஆம் நூற்றாண்டில் சென்ட் வலிமை வாய்ந்ததாக மாறியது. முதல் முதலில் மக்கள் கூடி தம்முடைய அமைதியான மற்றும் பாதுகாப்பான வாழ்க்கைக்காக தாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறைகளை தமக்குள் வரையறுத்து கொண்ட ஒரு இடத்தை தான் நாம் parliament என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் parliament என்ற வார்த்தை எப்போது வழக்குக்கு வந்தது என்று தெரியவில்லை. அவ்வகையில் பார்த்தால் ஐஸ்லாண்டில் கிபி 930 வலிமையான தலைவர்கள் பிங்வெளிர் என்னும் பகுதியில் இருந்து லோக்பக் என்ற பாறைகள் நிறைந்த வெளியில் கூடி சட்டங்களை இயற்றியுள்ளனர். பொதுமக்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டுள்ளனர். இது ஒரு முக்கியமான சமூக நிகழ்வாக நடந்துள்ளது. பல நாட்கள் அங்கேயே தங்கி இந்நிகழ்வுகளில் கலந்து கொண்டுள்ளனர். சட்டம் உரைப்பவர் என்ற பொறுப்பில் உள்ள ஒருவர் தலைமை தாங்கி இக்கூட்டத்தினை நடத்தியுள்ளார். அங்கு வந்துள்ள பொதுமக்களிடம் ஏற்கனவே இயற்றப்பட்ட சட்டங்களையும் புதிதாக இயற்றிய சட்டங்களையும் அதனை நடைமுறைப்படுத்துவது பற்றியும் அவர் உரத்த குரலில் பிரகடனப்படுத்துவார்.
அந்த ஆண்டு அச்சட்டம் நடைமுறையில் இருக்கும். இதைத்தான் ஆல்டிங் என்று அப்போது குறிப்பிட்டுள்ளனர். தற்போது இந்த ஆல்டிங் தொடர்ந்து நடந்து வருகிறது. இடையில் 40 ஆண்டுகள் ஆட்சி மாற்றங்களின் காரணங்களால் இந்த parliament என்ற முறை தடைப்பட்டிருந்தது என்று வரலாறு சொல்கிறது. ஐல் ஆஃப் மேன் என்னும் இங்கிலாந்து கடலில் உள்ள ஒரு தீவு நாட்டில் தான் முதல் நாடாளுமன்றம் தோன்றியது என்று கூட சில வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். இன்னும் சில வட அட்லாண்டிக்கில் உள்ள பேரா தீவுகளில் வைக்கிங் என்ற பழங்குடிகளால் கிபி 825 parliament தொடங்கப்பட்டு மக்களாட்சிக்கு வித்திட்டனர் என்று சொல்கின்றனர். இன்னும் சில வரலாற்று ஆசிரியர்கள் அமெரிக்காவில் உள்ள நயகர நீர்வீழ்ச்சிக்கும் அடிரெண்டர் மலைகளுக்கும் இடைப்பட்ட பகுதியில் வாழ்ந்த பழங்குடிகள் 6 நாடுகளாக பிரிந்து தம் நாடுகளில் மக்களாட்சியை ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்ததாகவும் குறிப்பிடுகின்றனர். இவர்களை நீண்ட வீடுகளை கொண்டவர்கள் என்று வரலாறு குறிப்பிடுகிறது. இந்நீண்ட வீடுகளை ஆராய்ந்த ஆராய்ச்சியாளர்கள் அவை கிபி 1100ஆம் ஆண்டுகளில் கட்டப்பட்டிருக்கலாம் என்று கூறுகின்றனர். ஐரோப்பியர்கள் அமெரிக்காவில் நுழைவதற்கு முன்பாகவே சுமார் 800 ஆண்டுகளாகவே இந்த பழங்குடி கூட்டாட்சி நடத்தியுள்ளனர் என்று அறியப்படுகிறது. கெய்னரி கோவா எனும் சட்டத்தை ஏற்றி கடைபிடித்ததாகவும் கூறப்படுகிறது. அச்சட்டப்படி அவர்கள் தமக்குள் ஒருவரை ஒருவர் கொல்லக்கூடாது. மேலும் அவர்கள் தமக்குள் அரசியல் சட்டத்தையும் சொத்துரிமை மற்றும் வணிக வழிகளுக்கான சட்டங்களையும் ஏற்றி கடைபிடித்ததாகவும் தெரிகிறது. வேற்று பழங்குடியின் தலைவர்களின் இறப்பிலும் கூட என்ன விதமான தமது அனுபவங்களை வெளியிட வேண்டும் என்பதற்கான நெறிமுறைகளையும் கடைபிடித்துள்ளனர். கிபி 1600இல் இந்த 6 பழங்குடி நாடுகளும் ஒன்று கூடி அவர்களை எதிர்த்த ஐரோப்பியர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இத்தகைய பார்லிமெண்ட்டுகள் அக்காலங்களில் கூட செயல்பட்டுள்ளன. இங்கிலாந்து parliament 1216இல் தொடங்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகளிலும் அமெரிக்க, நியூசிலாந்து நாடுகளில் parliament 18ஆம் நூற்றாண்டில் தான் உருவாகியுள்ளது. இவற்றில் நியூசிலாந்து மக்களாட்சி 1893இல் முழுமையாக மலர்ந்துள்ளது. அந்நாட்டில் உள்ள அனைவரும் ஓட்டு போட்டு மக்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்துள்ளனர். இங்கிலாந்தில் கூட பெண்களுக்கான ஓட்டுரிமை 1929இல் தான் வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் parliament 1776இல் இருந்து செயல்பட்டதாக சொல்லப்பட்டாலும் கருப்பினத்தவர்களுக்கு 20ஆம் நூற்றாண்டில் பிற்பகுதியில் தான் ஓட்டுரிமை வழங்கினார். 1889ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 30ஆம் தேதி சுவிட்சர்லாந்தில் உள்ள ஜெனீவா நகரில் இன்டர் பார்லிமெண்டரி யூனியன் என்னும் உலகம் தழுவிய ஒரு அமைப்பு உலகில் உள்ள நாடாளுமன்றங்களை பாதுகாக்கவும் பேச்சுவார்த்தைகள் மூலமும் உறுதியான நடவடிக்கைகள் மூலமும் ஏற்புடைய ஜனநாயக மாற்றங்களை கொண்டு வருவதற்காகவும் தொடங்கப்பட்டது. இந்த அமைப்பின் அறிக்கைகளின்படி உலகில் 193 நாடுகளில் நாடாளுமன்ற அமைப்பு இயங்கி வருகிறது. 46,000 மக்கள் பிரதிநிதிகள் தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஜனநாயக கடமையாற்றுகிறார்கள். வாழ்க மக்களாட்சி, வளரட்டும் நாடாளுமன்றங்கள். உலக நாடுகள் பாராளுமன்றத்தை என்னவென்று அழைக்கிறார்கள்? ஸ்வீடன் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? ரிஸ்க் தக். சவுதி அரேபியாவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? மஜ்லிஸ் அல் சூரா.
சூடானின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய சட்டமன்றம். சுவிட்சர்லாந்து பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? கூட்டாட்சி சட்டமன்றம். சிரியா பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? மக்கள் கவுன்சில். துருக்கி பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? கிராண்ட் தேசிய சட்டமன்றம். துனிசியாவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய சட்டமன்றம். அமெரிக்காவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? காங்கிரஸ். வியட்நாமின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய சட்டமன்றம். வெனிசுலாவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய காங்கிரஸ். ஜைராவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய சட்டமன்றம். ஜாம்பியாவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய சட்டமன்றம். சிசெல்சு பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? மக்கள் கூட்டம். சோமாலியாவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? மக்கள் கூட்டம். தென் ஆப்பிரிக்காவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? பிரதிநிதிகள் சபையின் பிரதிநிதிகள். ஸ்பெயினின் நாடாளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? கோர்டேஸ். நார்வே நாடாளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? ஸ்டோர்டிங். நியூசிலாந்து பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? parliament. ஓமன் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? முடியாட்சி. பாகிஸ்தான் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய சட்டமன்றம் மற்றும் சென்ட். பரகுவே பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? சென்ட் மற்றும் பிரதிநிதிகள் சேம்பர். பிலிப்பைன்ஸ் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? காங்கிரஸ். பப்புவா நியூ ஜெனியா பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய பாராளுமன்றம். லிபியா பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? பொதுமக்கள் காங்கிரஸ். போலாந்து பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? செஜம். மலேசியா பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தெவன் ரயக்கட் மற்றும் தெவன் ரயக்கட். ருமேனியா பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? பெரிய தேசிய சட்டமன்றம். மாலத்தீவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? மஜ்லிஸ் மடகாஸ்கர். ரஷ்யாவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? டுமா மற்றும் ஃபெடரல் கவுன்சில். மங்கோலியாவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? பெரிய மக்கள் குரல். செர்பியாவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? கூட்டாட்சி சட்டமன்றம். மொனன்டெனகோரோ பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? கூட்டாட்சி சட்டமன்றம். செனகல் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய சட்டமன்றம். மொசாம்பிக்கின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? மக்கள் சட்டமன்றம். மியன்மார் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? பித்து ஹில்டா. நேபாள பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய பஞ்சாயத்து. நெதர்லாந்து பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? மாநில பொது. கென்யாவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய சட்டமன்றம். ஜெர்மனியின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? பண்டஸ்டாக், பண்டஸ்ரேட். லாவோஸ் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? மக்கள் உச்ச பேரவை. கயானா பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய சட்டமன்றம். லெபனானின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய சட்டமன்றம். கிரீஸ் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? பிரதிநிதிகள் சேம்பர். லொசோத்தோவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது?
தேசிய சட்டமன்றம் மற்றும் சென்ட். ஹங்கேரியின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய சட்டமன்றம். லித்வேனியாவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? செய்மாஸ். ஐஸ்லாண்டின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? ஆல்திங். லக்சம்பர்க்கின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? பிரதிநிதிகள் சேம்பர். இந்தியாவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? parliament. இந்தோனேஷியா பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? மக்கள் ஆலோசனை கூட்டம். லைபீரியா பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய சட்டமன்றம். ஈரானின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? மஜிலிஸ். ஈக்வேட்டர் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? நேஷனல் காங்கிரஸ். எல் சல்வேடோர் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? சட்டப்பேரவை. கிழக்கு திமோரின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? அரசியல் அமைப்பு சட்டமன்றம். பல்கேரியாவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? நரட்னோ சப்ரானி. எத்தோப்பியாவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? ஃபெடரல் கவுன்சில் மற்றும் பிரதிநிதி மன்றம். கம்போடியாவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய சட்டமன்றம். எகிப்தின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? மக்கள் கூட்டம். காங்கோ ஜனநாயக கட்சியின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய சட்டமன்றத்தின் பிரதிநிதி. பிஜி தீவுகளின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? சென்ட் மற்றும் பிரதிநிதி மன்றம். கொலம்பியாவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? காங்கிரஸ். பிரான்சின் நாடாளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய சட்டமன்றம். கனடாவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? பாராளுமன்றம். சீனாவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய மக்கள் காங்கிரஸ். சிலி பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? துணை மற்றும் சென்டின் சேம்பர். கொமோரோஸ் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? சட்டமன்ற சபை மற்றும் சென்ட். கோஸ்டா ரைஸ் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? சட்டமன்ற சபை மற்றும் சென்ட். கோர்ட்டியின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? சபர். கியூபாவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? மக்கள் சக்தியின் தேசிய சட்டமன்றம். செக் குடியரசின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? துணை மற்றும் சென்டின் சேம்பர். டென்மார்க்கின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? ஃப்ளோகட்டிங். புரூனேவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய சட்டமன்றம். ஆண்டோராவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? பொது சபை. போட்ஸ்வானாவின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய சட்டமன்றம். அல்பேனிய பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? மக்கள் கூட்டம். பிரிட்டனின் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? parliament. அஜர்பைஜான் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? மெல்லி மஜிலிஸ். அல்ஜீரிய பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய மக்கள் பேரவை. அங்கோலா பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய மக்கள் பேரவை. அர்ஜென்டினா பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய காங்கிரஸ். ஆஸ்திரேலிய பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? ஃபெடரல் பாராளுமன்றம். ஆஸ்திரியா பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தேசிய சட்டமன்றம். பஹாமஸ் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? பொது சபை. பஹ்ரைன் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? ஆலோசனை குழு. பங்களாதேஷ் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? ஜாட்டியா சன்சாத். ஆப்கானிஸ்தான் பாராளுமன்றம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? ஷூரா. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க காலிங் பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை இத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி.